இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
தம்பி மதியழகா, நான் உன் சின்னம்மா பேசுறேன்யா. உன் அம்மாவை ஒரு தடவை வந்து பார்த்துட்டு போயிடுப்பா. மருந்து மாத்திரையில எதுவும் சரியாகல, எதுவும் சொல்ல முடியாதுப்பா என்று பேசிய சின்னம்மாவின் பேச்சை சிலை போல் கேட்டுக்கொண்டே இருந்த என் கண்களில் என்னை அறியாமல் கண்ணீர் கொட்டியது. சரிம்மா, நான் சீக்கிரமா வரேன் என்றவாறு பதிலுக்காக காத்திருக்காமல் தொலைபேசியை வைத்துவிட்டு எனது அறைக்குள் சென்று அமர்ந்து கொண்டேன். அப்பா எனக்கு ஆறு வயசுலேயே விபத்துல இருந்துட்டாரு. அப்போ தங்கை ரேணுவிற்கு மூணு வயசு. அப்புறம் எங்களுக்கு எல்லாமே எங்க அம்மா தான். அம்மா படிக்காதவங்க, ஆனா பக்குவமானவங்க. நல்லது கெட்டது எல்லாமே தெரியும். அப்பாவின் காப்பீடு பணம் மட்டுமே அப்பா விட்டு சென்ற முதலீடு. அதை அம்மா வங்கியில் பத்திரப்படுத்தி எங்களுக்கு மருந்து போல் செலவு செய்து எமது வாழ்வை உயர்த்தியவள். அப்பா இறந்த புதிதில் அம்மாவுடன் சேர்ந்த உறவுகள் அப்பாவின் காப்பீட்டு பணத்தை அம்மாவிடம் கைமாறாக கேட்டனர். அம்மா அந்த பணத்தை தர மறுத்ததால் பகையாளிகளாக ஒதுங்கி கொண்டனர். அன்றொரு நாள் நடு இரவு அம்மா மெதுவாக யார் கூடவோ பேசும் சத்தம் கேட்டது. நான் மெதுவாக சென்று பார்த்தேன். அப்பாவின் படத்தின் முன்பாக இருந்து அழுதவாறு பேசிக் கொண்டிருந்தார் அம்மா. என்னங்க, ஊர் உலகத்துக்கு வேணா நீங்க இல்லாம இருக்கலாம், ஆனா எனக்கு எப்பவும் என் கூட தாங்க நீங்க இருக்கீங்க. நீங்க இல்லை என்ற தைரியத்துல என்னென்னமோ எல்லாரும் பேசுறாங்க, அசிங்கமா பாக்குறாங்க, முடியலங்க என விசும்பியவாறு தேம்பி தேம்பி அழுதாள் அம்மா. நான் சிறிய தயக்கத்தோடு அம்மாவின் அருகில் சென்று அமர்ந்து கொண்டேன். என்னை அணைத்து கொண்டாள். அப்பாவின் படத்தை பார்க்கும்போது எனக்கும் அழுகை வந்துவிட்டது. என்னை அழைத்து வந்து படுக்க வைத்தாள். மறுநாள் அப்பாவின் நண்பர் ராமு மாமா எங்க வீட்டு வாசலில் வந்து நின்றார். அம்மா, ராமு மாமா வந்திருக்காருமா என கூறினேன். முகத்தை சுருக்கியவாறு அம்மா வந்தாள். வாசலில் போய் அவரை பார்த்தாள். என்ன பரமேஸ்வரி, எப்படி இருக்கீங்க? எல்லாம் முடிஞ்சு ஆறு மாசம் ஆச்சு, இன்னுமா கவலையில இருக்கீங்க என்றார். அம்மா அதை காதில் போடாமல் சொல்லுங்க சார் என்றாள். வாசலை நிக்க வச்சே பேசுறியம்மா, இது என் நண்பன் வீடு, உள்ள வரலாமா என்றார். அரை மனதுடன் ம் வாங்க சார் என்றாள் அம்மா. அவரும் வந்து உட்கார்ந்து கொண்டார். நானும் தங்கையும் விளையாடிட்டு இருந்தோம். பரமேஸ்வரி, இனி என்ன செய்ய போறீங்க? பசங்க எதிர்காலத்தை பத்தி என்ன யோசிச்சு வச்சிருக்கீங்க என்று கேட்டார். இல்லைங்க, பார்க்கலாம், அவரும் கடவுளும் ஏதாவது வழிகாட்டுவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு என்றாள் அம்மா. மறுமணம் ஏதாவது என்று அவர் முடிக்கும் முன், சார் நீங்க வந்த காரணம் என்ன, அதை மட்டும் பேசுங்க என்று முறைத்தாள். சரி விடுமா, பார்க்க அழகா இருக்க, பசங்க சின்ன பசங்க, நீ வாழ வேண்டிய வயசு, இளமை இருக்கும்போது தான் எதையும் சாதிக்க முடியும் என்று தொடர்ந்தவரை, இங்க உங்க நண்பர் இல்லை, இனிமேல் இங்க வராதீங்க, இப்ப நீங்க கிளம்பலாம் என்று வாசலை நோக்கி கையை நீட்டினாள். வருடங்கள் ஓடின.
அம்மாவிற்கும் எமக்கும் நல்லது செய்வது போல் வரும் உறவுகள் அம்மாவின் உடலையும் காப்பீட்டு பணத்தையுமே குறிவைத்தன. கணவனை இழந்து ஒரு பெண் ஒழுக்கமாக வாழ இந்த சமுதாயத்தில் எத்தனை தடைகள். அம்மா இரும்பாக இருந்து எல்லாத்தையும் தகர்த்து எங்களை வளர்த்து வந்தாள். அப்பாவின் இறப்புக்கு பின் அம்மாவுக்கு அடிக்கடி உடல் நலக்குறைபாடு வரும். ஆனாலும் எதையும் பெரிதுபடுத்தாமல் எங்களுக்காகவே தன்னை ஒரு மெழுகுவர்த்தி போல் உருக்கி கொண்டார். எது செய்வதாக இருந்தாலும் அப்பாவின் படத்தின் முன் உட்கார்ந்து அவருடன் பேசிவிட்டு தான் செய்வாள். எனக்கு படிப்பு முடிந்து தனியார் வங்கியில் வேலை கிடைத்தது. சில வருடத்தில் தங்கை திருமணத்தை சிறப்பாக நடத்தி வைத்தோம். அன்றுதான் அம்மாவின் முகத்தில் ஒரு சிறிய மகிழ்ச்சியை பார்க்க முடிந்தது. அப்பா இல்லாத குடும்பத்தின் வெறுமையை என்னால் ஜீரணிக்கவே முடியவில்லை. கொடுமையான வலி அது. எனக்கு இருபத்தைந்து வயது இருக்கும்போது அம்மா எனக்கு பெண் பார்க்க ஆரம்பித்தாள். அம்மாவிற்கும் நாற்பத்தாறு வயதாகிவிட்டது. அம்மா, எனக்கு என்ன இப்ப அவசரம், இன்னும் அஞ்சாறு வருஷம் போகட்டுமே என்றேன். என் மனசில் அம்மாவின் பராமரிப்பு எனக்கு இன்னும் தேவைப்பட்டது. இல்லடா மதி, நம்ம தூரத்து சொந்தம் ஒன்று வந்திருக்கு, பொண்ணு கிராமத்தாளுப்பா, பார்க்க என்னைய மாதிரி இருப்பா என்று கூறும்போதே சாடையாக சிரித்தாள். அம்மா மாதிரி என்று சொல்லும் போதே எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. அதைவிட தூரத்து உறவு வேறு என்று சொல்லும் போது இன்னும் மகிழ்ச்சி. காரணம், என் அம்மாவை தன் அம்மாவாக பார்த்து கொள்வாள் என்ற நம்பிக்கை. அம்மா, எது என்னமோ அதெல்லாம் எனக்கு முக்கியம் இல்லைம்மா. உன்னைய நல்லா பார்த்துக்கணும், உன் கூட மனஸ்தாபம் இல்லாம இருக்கணும், அதாம்மா எனக்கு முக்கியம் என்றேன் உறுதியாக. இரு வருடத்தில் மிக எளிமையாக எங்கள் திருமணம் நடைபெற்றது. என் மனைவியின் பெயர் செவ்வந்தி. ரொம்ப கலகலப்பானவள், அசல் கிராமத்தால், அம்சமான அழகு. எங்க அம்மா கிட்ட அப்பாவியா எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுப்பா. அம்மாவை அவள் மாமி என்று கூப்பிட்டதே இல்லை, அம்மாத்தா என்று தான் கூப்பிடுவாள். எங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாகவே போய்கொண்டிருந்தது. செவ்வந்தி நான்கு வருடம் கழித்தே உண்டாகி இருந்தாள். அம்மா இரவு பகலாக செவ்வந்தியை பார்த்து கொண்டாள். அவளை எந்த வேலையும் என் அம்மா செய்ய விடவில்லை. இறுதியில் பிரசவம் பார்க்க கூட்டிச் செல்ல செவ்வந்தி என் அம்மா வந்தாள். ஆனா எங்க அம்மா விடல. என் மகள் போல நானே பாத்துக்கிறேன், அங்க கிராமத்துல எதுக்கு உங்களுக்கு சிரமம், நீங்களும் இங்கேயே இருங்கள என்று மாமியாரையும் மறித்து விட்டாள். இங்கதான் பிரச்சனையே உருவாகப் போகிறது என்று அம்மாவுக்கு மட்டுமல்ல எனக்கும் அப்போ தோணல. அம்மாவுக்கு திடீரென்று வயிற்று வலி வந்து ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டாள். என்னால் அம்மாவை விட்டு விலக முடியல. அம்மாவுக்கு கர்ப்பப்பை புற்றுநோய் காரணமாக கர்ப்பப்பை எடுக்க வேண்டியதாயிற்று. அம்மா முன்ன மாதிரி நடமாட முடியாது என்று டாக்டர் கூறினார். இந்த நிலையில் அம்மாவை நான் வீட்டில் விட்டு வேலைக்கு போக முடியவில்லை. மாமியார் என்னை சமாதானப்படுத்தி போக வைத்தார். செவ்வந்தி அழகிய பெண் குழந்தையை பெற்றெடுத்தாள். அம்மா குழந்தைக்கு மகாலட்சுமி என்று பெயர் வைக்க சொன்னாள். செவ்வந்தியும் சம்மதித்தாள். ஆனால் மாமியார் அதை விரும்பவே இல்லை. அவர் தங்கள் பரம்பரையில் வரும் பெயர்களில் ஒன்றை வைக்குமாறு செவ்வந்தியிடம் கூறி மனசை மாற்றினார். செவ்வந்தியும் குழந்தைக்கு பெயர் சூட்டும் போது தாமரை என்று பெயர் சூட்டினாள். எனக்கும் அம்மாவுக்கும் அது அதிர்ச்சியாக இருந்தது. அன்று முதல் எல்லாமே எதிர்மறையாக நடக்க ஆரம்பித்தது. அம்மாவை அவர்கள் கணக்கெடுக்காமல் இருந்தார்கள். பிரச்சனை அதிகமாவதை பார்க்க எனக்கு கவலை வந்தது. மாமி, நீங்க ஊருக்கு போகலையா என கேட்டே விட்டேன். இல்ல மாப்பிள்ள, என் மகளை கூட இருந்து பாத்துக்கிறதா இருக்க, பாவம் அவளுக்கு குழந்தை வேற பிறந்துருச்சு இல்லையா என்றாள். அதான் எங்க அம்மா இருக்காங்களே என்றேன். என் பொண்ணை நான் பாத்துக்கிற மாதிரி வருமா? அதுவும் இப்போ உங்க அம்மா வேற நோயாளியா இருக்காங்க, அவங்கள பாத்துக்கவே ஒரு ஆளு வேணுமே என்றாள். எனக்கு கோபம் வந்தாலும் அடக்கிவிட்டு சென்று விட்டேன். செவ்வந்தியின் மனதில் கொஞ்சம் கொஞ்சமாக அக்கறை, பாதுகாப்பு என்ற பெயரில் விஷம் ஏற்றினாள் அவள் அம்மா. என் அம்மா என்னை கூப்பிட்டு எனக்கு புத்தி சொல்வாள். செவ்வந்தி சொல்படி நடக்க சொல்வாள். தன்னை பற்றி கவலைப்பட வேண்டாம் என்றும் என் அம்மா கூறுவாள். சில வருடங்கள் ஓடியிருக்கும். அம்மா படுத்த படுக்கையாகிவிட்டார். அம்மாவை பார்க்க சிரமமாக இருப்பதாக செவ்வந்தி கூறினாள். தினமும் இதுவே பிரச்சனையாகிவிட்டது. அன்பாக இருந்த அம்மா மனைவிக்கிடையில் மாமியாரின் தூண்டுதல் பிரச்சனையாகிவிட்டது. ஒரு நாள் செவ்வந்தி தான் ஊருக்கு போவதாக கூறினாள். எனக்கு என்ன செய்வது என்றே தெரியவில்லை. என்ன செவ்வந்தி இது, நீயா எப்படி கேட்கிற என்று கேட்டேன். ஆமா நான் தான். உங்களுக்கு மனைவி முக்கியமா அம்மா முக்கியமா என முடிவெடுங்க என்றாள். உனக்கு பைத்தியமா? எனக்கு அம்மா தான் முக்கியம். அம்மா தான் உன்னை எனக்கு கட்டி வச்சாங்க. நீ வந்தது அம்மாவை எப்படி நான் முக்கியம் இல்லைன்னு சொல்ல முடியும் என்று கேட்டேன். அப்படியா, அப்ப உங்க அம்மா கூடவே வாழுங்க, நான் எதுக்கு உங்களுக்கு என்றாள். செவ்வந்தி, அம்மா என் உயிர், ஆனா நீ என் இதயம். இதை தயவு செய்து புரிஞ்சுக்கோ என்றேன். அவள் மனசு மாறவே இல்லை. ஒரு நாள் நான் வேலை விட்டு வரும்போது அவள் வீட்டில் இல்லை. தாயுடன் என் மகளையும் சேர்த்து கூட்டிச் சென்று விட்டாள். என் அம்மா அழுது கொண்டே இருந்தாள். மாமியார் மருமகள் உறவில் இது ஒரு சாபக்கேடு என்று புலம்பினாள். அவளை நான் சமாதானம் செய்தேன். செவ்வந்திக்கு போன் செய்தால் அதை என் மாமியார் தான் எடுத்து பேசினார். என்ன மாப்பிள, அம்மாவை எங்கேயாவது அனுப்பியாச்சா இல்லையா என்று கேட்பாள். அவள் நாக்கில் சூடு வைக்கணும் போல் இருக்கும். போனை வைத்து விடுவேன். ஒரு நாள் அம்மாவின் தங்கை அம்மாவை பார்க்க வந்தார். அம்மா எல்லாத்தையும் சொல்லி சொல்லி அழுவாள். தன்னை முதியோர் இல்லத்துல விட சொல்லி நூறு தடவை கேட்டிருப்பாள். எங்க சின்னம்மா தன்னுடன் அம்மாவை கூட்டிச் செல்வதாக விரும்பி கேட்டாள். தான் நன்றாக அம்மாவை பார்த்து கொள்வதாக கூறினாள். அம்மாவும் அதையே விரும்பினாள். எனக்கு விருப்பமில்லை என்றாலும் அம்மாவின் விருப்பம் நான் குடும்பமாக வாழ வேண்டும் என்பதே. அதற்காக நான் கண்ணீருடன் சம்மதித்தேன். முதல் தடவையாக அப்பா இறந்தபோதே நாங்களும் இறந்திருக்கலாம் என்று நினைத்தேன். அம்மாவை சகல வசதிகளோடும் சின்னம்மா வீட்டில் கொண்டு சென்று விட்டு அருகில் உள்ள தனியார் வைத்தியசாலையில் பதிவு செய்துவிட்டு என் வீடு வந்தேன். தனது இளமையையும் வாழ்க்கையையும் எனக்காக தியாகம் செய்த என் அம்மாவுக்காக நான் செய்த கைமாறு என்னை வெட்கப்பட வைத்தது. மறுநாள் செவ்வந்தி வந்துவிட்டாள். கூட அவள் அம்மாவும். இங்க உன்னை தவிர வேற யாரும் இருக்கக்கூடாது, உனக்கு உங்க அம்மா முக்கியமா புருஷன் முக்கியமா என முடிவு செஞ்சுக்கோ என்று விரைப்பாக கேட்டேன். அதிர்ந்து போய் நின்றாள் செவ்வந்தி. என்னிடம் இப்படி ஒரு கோபத்தை அவள் பார்த்ததே இல்லை. மாப்பிள, இப்பதான் நீங்க நல்ல கணவனா இருக்கீங்க. இனிமே நான் எதுக்கு இங்க இருக்கணும், கிளம்புறேன் என்றாள் மாமியார். திரும்பி அவளை நேராக பார்த்தேன். என் கண்களை பார்க்கும் தைரியமின்றி திரும்பினாள். நல்ல மகனாக இருக்கக்கூடாத நான் எப்படி நான் நல்ல கணவனாக இருக்க முடியும் என்று கேட்டேன். பதில் எதுவும் இல்லை. குடும்பத்தை சிதைக்க எதிரிகள் வெளியே இருந்து வருவதில்லை, நம் உறவுகளுக்குள் இருந்துதான் வருகிறார்கள் என்று கூறி சென்று விட்டேன். மாமியார் ஊருக்கு சென்று விட்டாள். செவ்வந்தி எவ்வளவு நெருக்கமாக என் கூட வர முயற்சித்தாலும் என் மனசால ஏற்க முடியல. இதயபூர்வமாக இருந்த உறவு கடமையாக மாறியது. அடிக்கடி அம்மாவை நான் மட்டும் தனியாக சென்று பார்த்து வருவேன். உணவு ஊட்டி விடுவேன். அம்மாவும் எனக்கு ஒரு சிலவாய் உணவு ஊட்டி விடுவாள். ஆறு வயதில் உணவு ஊட்டும் போது பூவை போல இருந்த அம்மாவின் மிருதுவான கரங்கள் இப்போது சுருக்கங்களோடு நடுங்கியவாறே உணவை ஊட்டியது. அவளின் கையை பிடித்தவாறு விம்மி விம்மி அழுவேன். அம்மா, ஒரு ரெண்டு நாளைக்கு உன் கூட தங்கட்டுமா என்று கேட்பேன். ஆனால் அம்மா அதற்கு சம்மதிக்க மாட்டாள். என்னை வலுக்கட்டாயமாக அனுப்பிவிடுவாள். என்னை பார்க்கும்போது என் அம்மாவுக்கு என் அப்பாவை பார்ப்பது போல இருக்கும். அதுதான் அவளுக்கு மகிழ்ச்சியான நேரமும் கூட. சில வருடங்கள் இப்படியே ஓடிவிட்டன. இன்றுதான் அந்த தொலைபேசி வந்தது. கடைசியாக அம்மாவை பார்த்து ஒரு மாதம் ஆகிறது. அப்போ அம்மா எனக்கு என்ன சொன்னாங்க தெரியுமா? மதியழகா, எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி தருவியாப்பா என்றாள். என்னம்மா இது புதுசா என்றேன். இல்லப்பா, செவ்வந்தி கிட்ட நீ பழைய மாதிரி அன்பா இருப்பா, அவன் மேல தப்பு இல்லப்பா. எல்லா பெண்களுமே தன் கணவன் தனக்கு மட்டுமே தான் சொந்தம் என்று நினைப்பாங்கப்பா. நான் கூட அப்படிதான்ப்பா. அது பொம்பளையோட பிறவி குணமையா, அதை மாத்த முடியாது. அடுத்த முறை நீ என்னைய பார்க்க வரும்போது செவ்வந்திய கூட்டி வாப்பா. அவகிட்ட அதே பழைய கலகலப்பை நான் பார்க்கணும். என்னப்பா செய்வியா என்றாள். சரிம்மா என்று கூறினேன். இதோ இப்போ அம்மாவிடம் போகணும், என்ன செய்ய என்று யோசித்தேன். செவ்வந்தியிடம் நான் சரியாக பேசாதது அவளை காயப்படுத்தியிருந்தது. செவ்வந்தி என்று நீண்ட நாட்களுக்கு பின் அவளை பெயர் சொல்லி அன்பாக கூப்பிட்டேன். ஓடி வந்தாள். ஆச்சரியமாக, என்னங்க நீங்களா கூப்பிட்டீங்க என்றாள். ம் என்றேன். வந்து இறுக்கமாக என்னை கட்டிக்கொண்டாள். அவள் கண்களில் கண்ணீர். என்னைய மன்னிச்சிடுங்க, எல்லாம் என் அம்மா செஞ்ச வேலை என்றாள். ம் சரி வா, என் அம்மா உன்னை பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க, போலாம் என்றேன். அம்மாத்தா என்ன பார்க்கவா ஆசைப்பட்டாங்க என அவள் கேட்கும் போதே அவள் கண்களில் கண்ணீர் கொட்டியது. சரி சரி அழாத, எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு, இப்ப எதுக்கு அழற, சரி வா போகலாம் என்றேன். கார் கிராமத்தை நோக்கி விரைந்து கொண்டிருந்தது. என்னங்க, அம்மாத்தாவை மறுபடியும் நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடலாமா என்று கேட்டாள் செவ்வந்தி. வேணாம், இப்படி இருக்கிறது தான் அம்மாவுக்கு மகிழ்ச்சி, நம்ம கூப்பிட்டாலும் அம்மா இங்க வரமாட்டாங்க என்று கூறிவிட்டேன். நாங்கள் அம்மாவை பார்க்க ஆசையாக போய்க் கொண்டிருக்கும் போதே அங்கு அம்மாவின் உயிர் பிரிந்துவிட்டது.